சரி, எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது? முதல்ல அவங்களுக்கு உடல் ஆரோக்கியமே பொதுவாக கம்மியாகிடும், அவங்களோட டெம்பரேச்சரே கம்மியாகுது. இது மருத்துவ ரீதியாகவே சொல்லப்படுற ஒரு விஷயம்தான். கோபம் நிறைய வரும் அந்த நேரத்தில் பெண்களுக்கு. இல்லைன்னா வந்து ரொம்ப சோகமாயிடுவாங்க. இது இதில் ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக எல்லா பெண்களுக்கும் உண்டு. ஆமாம், எண்பது சதவீதம் இது இது ஃபில் பண்ணியிருக்கும் பாருங்க. அதுதான். சரி, தெய்வ காரியங்கள் செய்யலாமா? இல்லை, எப்படின்னா நாம் வந்து தெய்வ காரியங்கள் அப்படிங்கிறது ஒரு புனிதமான விஷயம்னு நம்ம அப்போ இருந்தே கொண்டு வந்திருக்கிறோம். அப்போ பெண்கள் இந்த நேரத்தில் வந்து அவங்களுடைய சங்கடங்கள் மற்ற விஷயங்களை வச்சு அதெல்லாம் செய்யக்கூடாது, வேண்டாம் அப்படிங்கிறத என்னுடைய இது. அவங்களுக்கு ஒரு ஓய்வு கிடைக்கட்டுமே, எல்லா நேரம் எல்லா வேலையும் செய்யறதை விட அந்த நேரத்தில் ஓய்வு இருக்கட்டும். கண்டிப்பாக அந்த நேரத்தில் தெய்வ காரியங்கள் செய்யக்கூடாது. கோயிலுக்கெல்லாம் வேண்டாம். அசௌகரியங்கள் நமக்கு இருக்குன்னும் போது கோயிலுக்கெல்லாம் போகக்கூடாது. அது இந்து சாஸ்திரங்கள்லையும் அதை குறிப்பிட்டுட்டாங்க, அந்த நேரத்துலலாம் பெண்கள் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அதனால போகக்கூடாது. சில பேர் சொல்லுவாங்க, அம்மன் கோயில் தானே நாங்கள் போகலாம், ஆரோக்கியமாக இருக்கும், அழகாக சொல்லிவிடுவாங்க அம்மன் கோயில். இல்லை, அம்மன் கோயிலாக இருந்தாலும் அது தெய்வீகம்னு முடிவு பண்ணிட்டோம்ல, அம்மன் கோயில் தான், அவங்க தெய்வீகம்னு முடிவு பண்ணதுனால நம்ம அதை தவிர்ப்பது சிறப்பு. கண்டிப்பாக மூன்று நாள் முழுசாக தள்ளி இருக்கணும். ஆண் தெய்வங்கள் அப்படிலாம் கணக்கு பண்ணும்போது ஐந்து நாள், சிவன் ஆஞ்சநேயர் இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா ஒன்பது நாள், இப்படி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் அங்கே போகணும். அப்படி போகும்போது தான் சிறப்பு. தனக்கே ஒரு ஒரு உடல்ல சில கோளாறுகளை வச்சுக்கிட்டு போய் தெய்வ வழிபாடு பண்ணாலும் அதில் நிம்மதி இருக்காது.